ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை பார்க்கறதுக்காக மித்ரா அங்கே வந்து பாரதியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து மித்ரா வந்து ஆதிகிட்ட சொல்கிறாங்க, வாங்க ஆதி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, இல்லை மித்ரா நீ வீட்டுக்கு போ, நான் ஒரு 2 நாள் கழிச்சு இங்கே இருந்துட்டு அப்புறமா வாரேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதியும் சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் நீங்கள் போங்க, 2 நாள் அவர் இங்கே இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. ஏன் பாரதி இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பயமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க பாதுகாப்பு கொடுத்தாலும் ஆதி பக்கத்தில் இருந்த மாதிரிக்கு இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதி சொல்கிறாங்க, ஆமாம் மித்ரா நீ வந்து போ, நான் வந்து 2 நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது அதை நாங்கள் வீட்டில் இருந்து நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லவும் மித்ராவுக்கும் ஒரு வழி இல்லாமல் அங்கேருந்துட்டு கிளம்புறாங்க. ஆனால் பாரதியை பார்த்து அவங்க எரிச்சலோடையே வந்து திட்டிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பவும் பாரதி பார்த்தோம்னா இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ ஆதி இங்கே இருக்க வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து அவங்க பாரதியை தனியாக அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்க. எங்கள் பாரு பாரதி, இப்போ ஆதி 2 நாள் இங்கே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான், அவனை நிரந்தரமாகவே நம்ம இங்கே இருக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லவும், ஏன் பாட்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாடி நான் சொல்கிறத மட்டும் நீ இப்படி பேசிட்டீரு, ஆனால் ஆதிக்கு நம்ம மேலே பாசம் இல்லாமையா அவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் உனக்கு தான் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு எண்ணமும் வர மாட்டேங்குது. எங்க பாரு ஆதியை வந்து நம்ம கைக்குள்ளே தான் வச்சுக்கிடணும், அவனுக்கு இங்கே இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழசெல்லாம் ஞாபகத்தில் வரும், அதனால ஆதியை நம்ம கூட வச்சுக்கிடணும், அந்த மித்திரை வந்து அப்பப்போ தொல்லை பண்ணுவா, அதை நான் பார்த்துக்கிட்டுது அப்படின்னு சொல்லவும் பாரதியும் உடனே சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கே பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து வீட்டுக்கு வரவும் இப்போ சுதாகரும் மீனாவும் கேட்குறாங்க, என்னாச்சுது நீ மட்டும் தனியாக வந்திருக்கிற, ஆதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து மித்ரா கோவத்தோட அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க அங்கே நடந்ததெல்லாம் இப்படின்னு சொல்லிட்டு. இதை கிட்டதுமே மீனா சொல்றாங்க, என்னங்க இங்க நடந்துகிட்டு இருக்குது, இந்த பாரதி இந்த வீட்டுல இருக்கும்போது தொல்லை பண்ணிட்டு இருந்தா, இப்ப என்னன்னா தனியா அங்க போனதுக்கு அப்புறமும் ஆதியும் வந்து அங்க இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டால அப்படின்னு சொல்லவும் அப்ப சுதாகர் சொல்றாங்க, இங்க பாரு மித்ரா, சரி நீ கோவப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கும்போது, எப்படின்னா என்னால அமைதியா இருக்க முடியும், எப்படியாவது ஆதியை அழைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனேன், ஆனா வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, 2 நாள் கழிச்சுதான் வருவாராம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுதாருக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. பாத்தியானா நேத்திக்கு சொல்லாம அவர் வந்து நேற்று ராத்திரியே போயிருக்கிறாரு, அப்படி இருந்தப்போ கூட காலையில ஆனதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, ஆனா நான் தான் அவரை தேடி போனேனே தவிர அவருக்கு வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணது கூட அவருக்கு டைம் இல்லைனா அப்புறம் உனக்கு என்ன தெரியுது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மறந்துட்டு இருக்காருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மீனா சொல்கிறாங்க, அவன் ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கலை, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் முழுசாவே உன்னை மறந்துக்கிட்டு அங்கேயே தான் இருந்துட போகிறான் அப்படிங்கவும் உடனே சுதாகர் வந்து மீனாவை திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, ஏற்கனவே அவள் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறா, இதில் நீ வேற கூடுதலாக பண்ணிட்டு இருக்காத, உனக்கு ஒரு வேலை இருந்தால் பாரு அப்படிங்கவும், ஆமாம் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த பாரதியோட குடும்பத்தை அங்கே அழைச்சிட்டு வராதிங்கன்னு அண்ணனும் தங்கச்சிக்கிட்டே நான் சொன்னேன், ஆனால் 2 பேருமே கேட்காம அங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, எல்லாம் ஆதிக்காக ஆதிக்காகன்னு சொல்லிக்கிட்டு இப்போ பாருங்க அந்த ஆதியே வந்து பாரதி தேடி போகிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ நான் சொல்றது நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்படியே போனாக்கி அப்புறமா ஆதியை நீ முழுசா மறந்துட வேண்டியதான் அப்படிங்கவும் உடனே சுதாகர் வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, ஏற்கனவே அவ பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறா, இதுல நீ வேற இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத, நீ போ அப்படின்னு சொல்லவும், ஆமா அண்ணன் தங்கச்சியும் என் வாயை மூட பாருங்களே தவிர மற்றபடி இந்த பிரச்சனையில இருந்து வெளிவர வர மாட்டேங்கிறீங்க, ஏதாவது பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து திட்டிக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப மித்ரா வந்து அழுதுகிட்டே இருக்கவும் இப்போ சுதாகர் சொல்றாங்க, மித்ரா நீ கவலைப்படாத, எப்படியாவது நம்ம ஆதியை அங்கேயே வந்து வரவழைச்சிடலாம் அப்படிங்கும்போது, என்னன்னா நீ சொல்லிட்டு இருக்கிற, அவருங்க வந்தாலும் கூட அவருடைய மனசு ஃபுல்லா அங்கேயே தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்குது. அவரு பாரதியை விட்டு அதாவது கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுது. அவர் பாரதி நெருங்க நெருங்க என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி இருக்குதுன்னா எப்படியாவது எனக்கு ஆதியை கல்யாணம் பண்ணி வைங்க, நான் வந்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி நான் போயிருந்தேன்னா எனக்கு ஆதி இல்லாம என் வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சோகத்தோட அழுதுட்டு இருக்கவும் சுதாகருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா வந்து ஆதி தான் காட்டுறாங்க. ஆதிக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து அதாவது ஆபீஸ் ஒர்க் இருக்கு போலுக்கு, அதனால அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப பாரதி கிட்ட ஆபீஸ் ஒர்க்கை பத்தி அவங்க சில அதாவது டவுட் எல்லாம் கேட்கும் போது பாரதியும் பக்கத்துல இருந்துகிட்டு அந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க பாட்டி வராங்க. பாட்டி வந்ததுமே உடனே வந்து ஆதி கிட்ட கேட்குறாங்க, ஆதி நீ எங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குற, நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக 2 நாள் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி சம்மதிச்சிட்டியே, எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமே ஆயா அப்படின்னு சொல்லும்போது அப்போ உடனே ஆதி சொல்கிறாங்க, என்ன பாட்டி இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, எனக்கு உங்கள் எல்லாரும் எனக்கு வந்து வேணும், உங்கள் அதாவது எனக்குன்னு சொல்லி இருக்கிறது யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசினதுமே பாரதி வந்து அப்படியே வந்து சோகத்தோட பார்க்கும்போது அப்போ பாட்டியும் என்னையா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் பாட்டி எனக்குன்னு யாருமே கிடையாது, எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம்னு பார்த்தாக்கி மித்ரா மட்டும்தான், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் அதாவது என் கூட இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, என்னன்னு தெரியல, உங்களை விட்டு பிரியறதுக்கு எனக்கு மனசே வரமாட்டுக்கு அப்படிங்கவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, எதுக்கு இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, நீ இப்படிலாம் வந்து கண்கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஆதி வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ ஆதி சொல்கிறாங்க, எனக்கு பழசெல்லாமே மறந்து போச்சுது, என் சொந்த பந்தங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு தான் மறந்து போச்சுதுன்னா அவங்களுக்காவது வந்து என்ன தெரியும்ல, என்னை தேடி யாருமே வரவே இல்லையே, எனக்குன்னு அக்கா தங்கச்சி இருந்திருந்தா கூட அதாவது கூட பிறந்தவங்கன்னு இருந்திருந்தா கூட என்னை தேடி வந்திருப்பாங்களா, ஏன்னா எனக்குன்னு யாருமே கிடையாது, என் கதையில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது, எனக்குன்னு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் ஒவ்வொரு நாளும் நான் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாட்டி வந்து கண்கலங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து ஆதி சொல்றாங்க, என்ன பாட்டி என் கதையெல்லாம் சொல்லி உங்களை அழ வச்சுட்டேன்னா அப்படிங்கும்போது, இல்லையா நீ ஒன்றும் அழ வைக்கல, உன் கதையில வந்து கண்டிப்பா பாரு உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உனக்குன்னு எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பாட்டி என்ன சோகத்துல அதாவது ஆதி இப்படிலாம் பேசுறதை கேட்டுக்கிட்டு பாட்டி உண்மையை சொல்லிடுவாங்க போலுக்கு அப்படின்னு பாரதி வந்து பாட்டி அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கவும் அப்ப ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாட்டி சொல்றீங்க, எனக்குன்னு குடும்பம் இருக்குதா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கவும் இல்லை ஆதி, நான் அப்படி சொல்லலை. எப்படி நீ வந்து மறந்துருக்கேன்னா, அதாவது உனக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும், அப்போ ஒரு குடும்பம்னு ஒன்று இருந்திருக்க தானே செய்யும். ஒருவேளை அந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு நீ உதறி தள்ளிக்கிட்டு நீ மறந்துருந்தேன்னா என்ன பண்ணியிருக்க முடியும்? அப்படின்னா ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் கூட அவங்க தெரியாத மாதிரிக்கு தானே இருந்திருப்பாங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே பாரதி வந்து பாட்டி இப்படிலாம் பேசுறதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி வந்து அவங்க பாரதி கிட்ட சொல்கிறாங்க, பாரதி நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லவும் நான் ஆதி தம்பிகிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த குடும்பமே வேண்டாம், அந்த குடும்பத்தால் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு நீ வந்து அதாவது மறந்துருந்தேன்னா என்ன பண்ணியிருக்க முடியும்? அப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்க உன் கண் முன்னாடி இருந்தாலும் கூட ஒன்று தெரிஞ்ச மாதிரிக்கு அவங்க காட்டிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே ஆதிக்கு வந்து அதாவது பாட்டி சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. அப்போ நம்ம குடும்பமே வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம உதறி தள்ளிட்டு வந்திருக்கோமா, அதனால தான் நம்மளை யாருமே தேடிக்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, எங்க பாரியா கண்டிப்பாக உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்தில் வரும்போது நீயே அந்த குடும்பத்தை தேடி போகும்போது அந்த குடும்பம் எல்லாருமே வந்து உன் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு உனக்கு தோண ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஆதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பாட்டி சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு ஆதி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து பார்க்குறாங்க, பாட்டி பேசுறத பார்த்தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது எல்லா உண்மையும் ஆதி கிட்ட சொல்லிடுவார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டியை வான்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து அழைச்சிட்டு போறாங்க. என்ன பாட்டி நீயே கூட இருந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவ போலுக்கு, அவருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் எதுக்காக நீ உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பாட்டி சொல்றாங்க, நான் நேரடியாக தானே உண்மையை சொல்லக்கூடாது, ஆனா ஆதியே வந்து பழசெல்லாம் அவனுக்கு ஞாபகத்துல வர மாதிரிக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் சொல்ல தாண்டி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து போகவும் பாரதி இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.